ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். ஜோதிடத்தில் பொருத்தம் பார்த்து திருமணம் பண்ணுறது அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. இந்த பொருத்தம் பார்த்து திருமணம் பண்ணுறதுங்கிறதுல அவசியம் பொருத்தம் பார்க்கணுமா அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே பார்த்தோம் ஒரு வீடியோ கிளிப்பில். இப்போ அடுத்ததாக இந்த பொருத்தங்கள் வந்து எப்படி பார்க்குறாங்க, எத்தனையான பொருத்தங்கள் இருக்குது அப்படிங்கிறது சம்மந்தமாக இப்போ பார்க்கலாம். ஆதி காலங்களில் அல்லது வேத காலங்களில் பொருத்தம் அப்படிங்கிறது வந்து இருபத்தி ஏழு பொருத்தம் பார்ப்பாங்க. இருபத்தி ஏழு நட்சத்திரம்னு சொல்கிற மாதிரி இருபத்தி ஏழு விதமான பொருத்தம். இப்போது நவீன காலம் வந்துகிட்டே இருக்கு இல்லையா, எல்லாமே சுருங்கிக்கிட்டே வருதில்ல. காலம் சுருங்கின மாதிரியே ஒவ்வொரு மனிதனுடைய ஆயுள் காலமும் சேர்ந்து சுருங்கிட்டே வந்துடுது. அந்த காலங்களில் வந்து பதினாறாயிரம் முறை வந்து ஒரு நாளுடைய சுவாசம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதில் வெறும் ஐயாயிரம் முறை சுவாசம் பண்ண காலம்லாம் உண்டு. அதான் கிரேதாயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம்னு சொல்லி நாலு யுகங்கள் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு யுகத்துக்கும் ஒவ்வொரு விதமான இத்தனை நம்பர் ஆஃப் மூச்சு தான் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து இருந்தது. அதனால தான் அந்த காலங்கள்லேயே வந்து ரெண்டாயிரம் வருடம் தவம் பண்ணாங்க, ஐயாயிரம் வருடம் தவம் பண்ணாங்க, அவ்வளோ காலமெல்லாம் தபஸில் இருந்தாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ இந்த நவீன காலங்களில் கலியுகம் ஸ்டார்ட் பண்ணதுனால இந்த கலியுகத்தில் வந்து ஒவ்வொரு மனிதனுடைய மூச்சு காலமும் வந்து ரொம்ப அதிகமாகிடுது. இருபத்தி நாலாயிரம் டைமுக்கு மேலே போயிடுச்சு. அதனால் பார்த்திங்கன்னா ஆயுள் காலமும் அப்படியே சுருங்கிட்டே வருது. ஐம்பத்தி ஆறு வருஷம், அறுபது வருஷம் அந்த மாதிரி சுருங்கிட்டே வருது. ஆனால் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் பரமாயுள் அப்படின்னு எடுத்துட்டால், முழுமையான ஆயுள் காலம்னு எடுத்துட்டால் நூற்றி இருபது வருஷம் சொல்லுவாங்க. அந்த நூற்றி இருபது வருஷங்கிறது வந்து ஒவ்வொரு கிரகத்துக்கும் கொடுத்துருக்க தசாபுத்திகளினுடைய அளவு, டோட்டல் அளவு நூற்றி இருபது வருஷம். சூரியனுக்கு ஆறு வருடம், சந்திரனுக்கு ஒரு பத்து வருடம், செவ்வாய்க்கு ஏழு வருடம், ராகுக்கு பதினெட்டு வருடம், குருவுக்கு பதினாறு வருடம், சனிக்கு பத்தொம்போது வருடம், புதனுக்கு பதினேழு வருடம், கேதுக்கு ஏழு வருடம், சுக்கிரனுக்கு இருபது வருடம். இது எல்லாத்தையும் கூட்டினீங்கன்னாக்க மொத்தம் வந்து நூற்றி இருபது வருடம் வரும். அதான் பரமாயுள் காலம்னு சொல்லுவாங்க. இது இந்த மாதிரி அந்த ஆயுள் காலம் சுருங்கின மாதிரியே நம்ம காரியங்கள் வே அதை வேகம் வேகம் வேகம்னு நவீன காலங்களில் ரொம்ப வேகமாக போயிட்டுருக்காங்க இல்லையா. அந்த வகையில் வந்து இந்த திருமண பொருத்தத்தையும் சேர்த்து சுருக்கிட்டாங்க. இருபத்தி ஏழு பொருத்தம் பார்த்ததுங்கிற காலமெல்லாம் போய் இப்போ ப பத்து பொருத்தம் தான் பார்க்குறாங்க. இந்த பத்து பொருத்தத்துலேயே முக்கியமான அஞ்சு இருந்தால் போதுங்கிற மாதிரியான கண்டிஷனுக்கும் வந்தாச்சு இப்போ. ஸோ அந்த வகையில் இந்த பொருத்தம்ங்கிறது வந்து என்ன செய்யும் அப்படிங்கிறத பார்க்கணும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பையனுடைய ஜாதகத்தையும் பொண்ணுடைய ஜாதகத்தையும் கையில் கொடுத்துட்டிங்கன்னா அந்த ஜோசியர் எடுத்து பார்க்குறது எப்படி பார்ப்பார்னா, இந்த பையனுக்கு இந்த பொண்ணுக்கும் பொருத்தம் இருக்கான்னு பார்க்க மாட்டார். அதுக்கு பதிலாக இந்த பொண்ணுக்கு இந்த பையனுடைய ஜாதகம் மேட்ச் ஆகுதா மேட்ச் ஆகலையா அப்படின்னு பார்ப்பாங்க.
அப்போ இந்த பொண்ணுக்கு இந்த பையனுடைய ஜாதகம் மேட்ச் ஆகுது ஆகலை அப்படிங்கிறது தான் வந்து எடுத்துக்கணுமே தவிர பையனுக்குன்னு எடுத்துக்க மாட்டாங்க. இப்போ பொண்ணுடைய நட்சத்திரத்திலேருந்து எண்ணி வரும்போது பையனுடைய நட்சத்திரம் இத்தனாவது நட்சத்திரமாக இருந்துச்சுன்னா பொருத்தம் இப்படி இருக்கும், இப்படி இல்லை அப்படிங்கிறது வந்து அந்த கான்செப்ட். அப்போ அந்த வகையில் அந்த பொண்ணுக்கு வந்து தசவித பொருத்தங்கள்னு சொல்லக்கூடிய பத்து பொருத்தங்களில் ஃபஸ்ட்டாக எடுத்துக்கிறதே வந்து தினப்பொருத்தத்தை தான் எடுத்துக்குவாங்க. தினப்பொருத்தம் அப்படிங்கிறது எதை குறிக்கும் அப்படின்னா, கணவன் மனைவிக்கு இடையில பேச்சுவார்த்தை எப்படி இருக்கும் அப்படிங்கிறது சம்மந்தமானது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா மூஞ்சியில் முள்ளை வச்சு கட்டின மாதிரியே இருப்பான். ரெண்டு பேரும் சேர்ந்து மாறி மாறி கடி கடின்னு கடிச்சிக்கிடுவாங்க, ரத்தம் வர கடிச்சிருவான் ஒருத்தனுக்கு ஒருத்தன். அந்த அளவுக்கு கடுமையான பொருத்தம், அதனால் ஜோடி பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சு அவங்க ரெண்டு பேரும் குடும்பம் நடத்துகிறத பார்த்திங்கன்னா பேச்சு வந்து அவ்வளோ கடுமையாக இருக்கும். சிலர் வந்து பேசுகிறத கேட்டுக்கிட்டே இருக்கணுங்கிற மாதிரி தோணும். கேட்டார் வினைக்கும் தகையவாய் கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொல் அப்படிங்கிறார் வள்ளுவர். ஆயிரத்து முந்நூற்று முப்பது அருங்குறளும் ஆயிரத்து நூறு பகர்ந்தெடுப்பின் மண்ணு தமிழ் புலவர் வாய்கேட்க வீற்றிருக்கலாம்னு சொன்ன திருக்குறளில் ஒருத்தர் பேசுகிறத வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் பேச மாட்டாரா, அதை நம்ம கேட்க மாட்டோமா அப்படிங்கிற மாதிரியான அமைப்பில் பேச்சுக்கள் ஒரு சிலருக்கு இருக்கும். சொலல் வல்லன் சோர்விலன் அவனை இகல் வல்லல் யாருக்கும் அரிதுனா, அப்படியான பேச்சில் வல்லவனான ஒரு வல்லவனான ஒருவனை யாரும் வெல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த தினப்பொருத்தம் அப்படிங்கிறது வந்து அந்த பேச்சுவார்த்தை கணவன் மனைவிக்கு இடையில எப்படி இருக்கும் அப்படிங்கிறத குறிக்கிறது. அப்போ தினப்பொருத்தம் அப்படிங்கிறது இப்போ வந்ததுலேருந்து இப்போ இந்த டிவி ஆன் பண்ணதுலேருந்து நீங்கள் கேட்டுட்ருக்கிறது வந்து அப்படியே பசு மாதிரி அமைதியாக உட்காந்து கேட்டுட்ருக்கீங்க என்னுடைய SPEECH ஐ அப்படின்னு சொன்னோம்னா அது கேட்குறதுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் ஆன் பண்ணதுலேருந்து மாடு மாதிரி உட்காந்துருக்கீங்க அப்படின்னாக்கும் சடார்னு டென்ஷன் ஆயிரும் இல்லையா? அப்போ பசுன்னா என்ன, மாடுன்னா என்ன, அதான் தமிழ். எல்லா விதத்துலேயும் தமிழ் வந்து எல்லாத்துலேயும் உயர்வானதாக இன்றைக்கும் நிற்கிறதுக்கு காரணமே அதுதான். இப்போ பசுன்னா என்ன, மாடுன்னா என்ன, ரெண்டும் ஒரே மீனிங் தான். ஆனால் சொல்லக்கூடிய வேர்டிங்ஸ் வந்து வித்தியாசப்படும். பசு மாதிரி இருக்கீங்கன்னா அப்படி கேட்குறதுக்கே சந்தோஷமாக இருக்கும், அமைதியாக இருப்பான். அதே இது வந்து மாடு மாதிரி உட்காந்துருக்கீங்கன்னா படு டென்ஷன் ஆகும். இதில் எந்த ஸ்டைலில் உங்களுடைய பேச்சுவார்த்தை இருக்கும், அந்த கணவன் மனைவி கடையில் தம்பதி கடையில் அந்த பேச்சுவார்த்தை எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு டெரிவேஷனுக்கு கொண்டு வர்றது தான் தினப்பொருத்தம். அப்போ அவங்க ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருப்பாங்க, இருக்க மாட்டாங்க அந்த பேச்சுவார்த்தையில். சிலர் பார்த்திங்கன்னா ஒரு விருந்தின விருந்தாளியே அல்லது ஒரு ஃப்ரெண்டு நண்பர்கள் யாராவது ஒருத்தரை கூட்டிகிட்டு போவோம். வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் அப்படி வீட்டுக்காரம்மா அப்படி திரும்பி பார்க்குறது, அப்படி பார்த்தா என்ன அர்த்தம், ரெண்டு பேர்த்துக்கும் சா சேர்த்து காஃபி கொண்டு வா அப்படின்னு அர்த்தம். அதே இது வந்து அந்த அம்மா வந்து அந்த குறிப்பால் உணர்தல், அந்த பே பார்த்ததுமே அந்த உணர்வாலேயே வந்து டக்குன்னு போய் அவங்க ரெண்டு காஃபியை எடுத்து கொண்டு வந்து கொடுத்து இந்தாங்கன்னு உபசாரம் பண்ணுறதுங்கிறது அது ஒரு ஸ்டைல். இப்போ இந்த அம்மா இப்படி இவர் இப்படி திரும்பி பார்க்குறார், பார்த்ததுமே ரெண்டு காஃபி கொண்டு வான்னு அர்த்தம். அந்த அம்மா இங்கிட்டு திரும்பி முறைச்சாங்கன்னா முதல்ல இந்த வேலையத்தவனையும் கூட்டிகிட்டு வெளியில் போயான்னு அர்த்தம் இல்லையா? உனக்கே காஃபி கிடைக்காது, இதில் இவன் வேறு நடுவுலையா அப்படின்ற மாதிரியான அமைப்பு. அப்போ இந்த குறிப்புணர்தல் அப்படிங்கிறதும் வந்து இந்த தினப்பொருத்தத்தில் வரும். இப்போ இதை வச்சு ஒரு குடும்பம் வந்து வெளியில் வந்து உள்ளே எவ்வளோ கருத்து வேறுபாடுகள் இருக்கட்டும், வெளியில் வந்து தோற்றத்தில் வந்து எந்த அளவுக்கு அவங்க ஒத்து போவாங்கங்கிற விஷயங்கள் வந்து இந்த தினப்பொருத்தம் இந்த ஒரே ஒரு பொருத்தத்தை மட்டும் வச்சு முடிவு பண்ணிடலாம்.
அடுத்து வர்றது கணப்பொருத்தம். ரெண்டாவதாக வர்றது கணம் அப்படின்னா ரெண்டு பேர்த்துக்கும் குணம் ஒத்து போயிருமா அப்படின்னு பார்க்குறது. நிச்சயமாக ஒத்து போகும், ஒத்து போகாதுங்கிறது இதை வச்சு சொல்லிடலாம். எப்படின்னா இருபத்தேழு நட்சத்திரத்துக்காரங்களையும் மொத்தம் மூணு கணமாக பிரிச்சிடுறோம். ஒன்று வந்து நம்ம பிரிக்கலை, பிரித்து வச்சுருக்காங்க, அதை நம்ம எடுத்தாள்றோம். ஒன்று வந்து ராட்சச கணம், இன்னொன்று தேவகணம், இன்னொன்று மனுஷகணம். இதில் வந்து பையன் ராட்சச கணமாகவும் பொண்ணு தேவகணமாகவும் இருந்தால் அந்த குடும்ப வாழ்க்கை விட்டு கொடுத்து போகிற தன்மைகள் வந்து குறைஞ்சிரும். அட்ஜஸ்டபுளாக போக மாட்டாங்க, அனுசரித்து போகிறதான வாழ்க்கை. குணம் ஒத்து போனால் தானே வாழ்க்கை. அந்த குணம் ஒத்து போகாது அப்படிங்கிறது தான் வந்து அந்த தேவகணமும் ராட்சச கணமும் வந்தால். அதே இது வந்து பையன் ராட்சச கணமும் பொண்ணு வந்து மனுஷகணமுமாக வந்துட்டால் அந்த பொருத்தம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி பையன் தேவகணமாகவும் அல்லது பொண்ணு தேவகணமாகவும் பையன் மனுஷகணமாகவும் தேவகணமாகவும் வந்துட்டாலும் அந்த பொருத்தமும் நல்லாயிருக்கும். அவங்களும் வந்து அந்த குணம் ஒத்து போகக்கூடிய விதங்களில் இருக்கும். அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகக்கூடிய மனோபாவம், அந்த அனுசரித்து போகக்கூடிய தன்மைகள், இது எல்லாமே வந்து அந்த கணப்பொருத்தத்தை வச்சு நம்ம முடிவு பண்ணிடலாம். இது வந்து முதல்ல வந்து தினப்பொருத்தம்ங்கிறது வெளியில் என்ன நடக்குது, ஒருத்தர் பார்க்கல அந்த குடும்பம் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத வச்சு. அடுத்து ஒரு ஸ்டெப்பு உள்ளே போனதுக்கப்புறம் பார்க்குறதுங்கிறது வந்து அவங்க வந்து இன்னரில் அவங்க ரெண்டு பேர்த்துக்குமான அண்டர்ஸ்டாண்டிங் வந்து குணம் ஒத்து போகக்கூடிய விஷயங்கள் ஒத்து போகுமான்னு பார்க்குறது. இதுக்கு அடுத்தபடியாக வர்றது தான் ஸ்திரீ தீர்க்க பொருத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்திரீ தீர்க்க பொருத்தம்னா இந்த பொண்ணு தீர்க்க சுமங்கலியாக இருப்பாளா அப்படின்னு பார்க்குறது தான் தி ஸ்திரீ தீர்க்க பொருத்தம். அப்போ மாங்கல்ய பலம் நல்லா இருக்கா, ஆயுள் பலம் நல்லா இருக்கா, இந்த பொண்ணு தீர்க்க சுமங்கலி பவன் இருக்குமா அப்படின்னு பார்க்குறது. அப்போ இதில் வந்து அந்த ஆணாகட்டும் பொண்ணாகட்டும் யாருமே முன்னால் போகிறத பற்றி தான் ரொம்ப விரும்புவாங்க. அந்த வயதான காலங்களில் கேட்டிங்கன்னா ஏன் நான் வந்து சுமங்கலியாக போயிடணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க பெண்களை கேட்டிங்கன்னா. ஆண்களை கேட்டிங்கனாக்கா இவ இருக்கிறப்பவே நம்ம இப்போ கிளம்பி போயிட்டோம்னா தான் சரியாக இருக்கும், பின்னால் பையன்லாம் கவனிக்க மாட்டான், பொண்ணெல்லாம் பார்க்காது, மருமகள்லாம் பார்க்க மாட்டான், இப்படி சொல்லுவாங்க. அப்போ இது வந்து எதை குறிக்குது அப்படின்னாக்கா அந்த யார் முன்னுக்கு போகிறதுங்கிற விஷயத்துலையும் இந்த ஸ்திரீ தீர்க்க பொருத்தம் வந்து குறிக்கும். இந்த ஸ்திரீ தீர்க்க பொருத்தம்ங்கிறது வந்து தீர்க்க சுமங்கலியாக அந்த பொண்ணு போயிடுறது பொண்ணுக்கு நல்லாயிருக்கும், ஆனால் பையனுக்கு கடுமையானது இல்லையா? பெண் போய் ஆண் இருக்கிறதுங்கிறது வந்து கொடுமையானது, ஆனால் ஆண் போய் பெண் இருக்கிறதுங்கிறது இனிமையானதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் வந்து யார் முன்னே போவாங்க, இந்த பொண்ணுடைய மாங்கல்ய பலம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தீர்மானம் பண்ணுறதுங்கிறது வந்து இந்த ஸ்திரீ தீர்க்க பொருத்தத்தை வச்சு தீர்மானம் பண்ணலாம். இதுக்கு அடுத்தபடியாக வர்றது வந்து மகேந்திர பொருத்தம். மகேந்திர பொருத்தம் இல்லைங்கிற பட்சத்தில் எடுத்ததும் பொம்பளை பிள்ளை கிடைக்கும், மகேந்திர இருக்குங்கிற பட்சத்தில் எடுத்ததும் ஆண் வாரிசு கிடைக்கும், அடுத்தது பெண் வாரிசு கிடைக்கும். அப்போ என்ன மாதிரியான குழந்தைகள் வந்து எடுத்ததும் கிடைக்க போகுது, ஃபஸ்ட் எடுத்ததும் என்ன குழந்தைகள் கிடைக்க போகுதுங்கிறத வந்து இந்த மகேந்திரத்தை மகேந்திர பொருத்தத்தை வச்சு தீர்மானம் பண்ணிடலாம். இந்த மகேந்திர பொருத்தம்ங்கிறது பொண்ணுடைய ஜாதகத்திலிருந்து பையனுடைய ஜாதகத்தை எண்ணி வரும்போது, நட்சத்திரத்தை பெண்ணுடைய நட்சத்திரத்திலிருந்து பையனுடைய நட்சத்திரத்தை எண்ணி வரும்போது எத்தனாவது நட்சத்திரமாக வருதோ அதுக்கேற்ற மாதிரியான மகேந்திர பொருத்தம்.
அப்போ இதுக்கு அடுத்து வர்றதுங்கிறது வந்து ராசி பொருத்தத்தை சொல்லலாம். ராசி பொருத்தம் அப்படிங்கிறது வந்து கணப்பொருத்தம் எப்படி ரெண்டு பேர்த்துக்கும் குணம் ஒத்து போகுதான்னு பார்க்குறோமோ அது மாதிரி ராசி பொருத்தம் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போவாங்களா அப்படின்னு பார்க்குறது ராசி பொருத்தம். அப்படி பார்க்கல ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போவாங்கன்னு வரணும்னா எப்படி இருக்கணும்னா, பையனுடைய ராசியும் பொண்ணுடைய ராசியும் ஆறு எட்டு பன்னிரெண்டுன்னு இருக்கக்கூடாது. ஒரு எடுத்துக்காட்டாக வந்து மீன ராசி வந்து பொண்ணுடைய ராசியாகி துலாம் ராசி பையனுடையதாக இருந்துச்சுன்னா அதுக்கு ராசி பொருத்தம் இல்லை. அதே மாதிரி ஆறாவது ராசியாகவும் இருக்கக்கூடாது. அதே மீன ராசி பொண்ணோட ராசியாக இருந்து சிம்ம ராசி பையனுடையதாக இருந்ததுனாலும் பொருத்தம் வராது. அப்போ பன்னிரெண்டாவது ராசியாக வர்றதும் அவ்வளோ ஸ்லாக்கியமாக இல்லை. மேச ராசி வந்து பொண்ணுடைய ராசியாக இருந்து மீன ராசி வந்து பையனுடைய ராசியாக வருதுங்கிற பட்சத்தில் அதுலேயும் ஸ்லாக்கியமாக இல்லை. ஸோ அந்த வகையில் ராசி பொருத்தம் அப்படிங்கிறது வந்து அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போவாங்களாங்கிறத வந்து ஒரு நிர்ணயம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ அந்த விட்டு கொடுத்து போகிற தன்மை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த ராசி பொருத்தம் இருந்ததுன்னா அனுசரித்து போகிற தன்மைகள் வந்து அதிகமாக இருக்கும். இதுதான் ராசி பொருத்தம். இதுக்கு அடுத்து வர்றது ராசி அதிபதி பொருத்தம்னு ஒன்று உண்டு. இந்த ராசி அதிபதி பொருத்தம் எதை குறிக்கும் அப்படின்னா, கட்டின இடத்துலையும் கொடுத்த இடத்துலையும் அந்த சம்மந்தியும் சம்மந்தியும் ஒத்து போவாங்களா அப்படின்னு பார்க்குறது இந்த ராசி அதிபதி பொருத்தம். இந்த சம்மந்தியும் சம்மந்தியும் ஒத்து போகிற விவகாரம் இருக்கு பாருங்க, இது வந்து சமயத்தில் வராது, இடிக்கும். எப்படின்னா ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லணும்னாக்க, இப்போது மேசம் வந்து பொண்ணுடைய ராசியாகவும் சிம்மம் வந்து பையனுடைய ராசியாகவும் வருதுன்னு வச்சுக்கோங்க ஒரு பேச்சுக்கு. அதில் வந்து மேஷத்துக்கு ராசியாதிபதி செவ்வாயும் சிம்மத்துக்கு ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சூரியனும் பகையர்களாக நிற்பாங்க, நட்பு கிரகங்கள் அல்ல. இப்போ இந்த செட்டப்பில் வரையில் என்ன ஆகும்னா, இந்த சம்மந்தியும் சம்மந்தியும் ஒத்து போக மாட்டாங்க. சரி, அப்போ இதுக்காக கல்யாணத்தை நிறுத்திடலாமா அப்படின்னா வேண்டியதில்லை. என்ன காரணம் அப்படின்னா, வாழ்கிறதும் வளர்றதும் அந்த சின்னஞ்சிறுசுக தானே தவிர இந்த தலை நரைச்சதுகெல்லாம் கிடையாது. இப்போ பொண்ணுடைய தாய் தகப்பனார் ஆகட்டும் அல்லது பையனுடைய தாய் தகப்பனார் ஆகட்டும், ஒரு எடுத்துக்காட்டால் பையனுடைய தாய் தகப்பனார் வந்து பொண்ணுடைய வீட்டில் போய் உட்காந்து ஒரு ஒரு மாதத்துக்கு சாப்பிட்டுக்கிட்டு உட்காந்துருக்க போகிறதில்ல. அதே மாதிரி பையனுடைய தாய் தகப்பனார் இப்படி இல்லைன்னா பொண்ணோட தாய் தகப்பனார் வந்து இங்கே வந்து உட்காந்துட போகிறாங்களா என்ன? நிச்சயமாக கிடையாது. இவங்களுக்கு எவ்வளோ வைராக்கியம், கௌரவம், திறமைகள் அல்லது வந்து எவ்வளோ கோபங்கள் எல்லாம் இருக்கோ அதே மாதிரி அவங்களுக்கும் இருக்கும்ல. மனித மனம் தானே. அப்போ அவங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கும் இருக்கிறதுனால என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பையனுக்கும் சரி பொண்ணுக்கும் சரி அந்த வேகம் வந்து ஃபுல்லாகவே இருக்கும், அந்த பொண்ணு வீட்டுக்கும் பையன் வீட்டுக்கும். அப்போ இதுக்கு ரெண்டும் ஒத்து போகலைங்கிறதுக்காக நம்ம கல்யாணத்தை நிறுத்தி வைக்கலாமான்னு வேண்டியதில்லை. ஒரு காலத்தில் நிறுத்தினாங்க. என்ன காரணம்னா அந்த காலங்களில் எல்லாம் வந்து கூட்டு குடித்தனம் இருந்தாங்க, அதனால் நிறுத்தி வச்சாங்க. பட் இப்போ அப்படி இல்லை, கூட்டு குடித்தனம்லாம் ஒன்றும் கிடையாது. கல்யாணம் ஆனாட்டியுமே உடனே டாட்டா காமிச்சிட்டு அதுன ஆமணி பஸ் ஏறிடுறாங்க, இல்லாட்டினா ஃப்ளைட்டே ஏறிடுறாங்க, அமெரிக்காவுக்கே கட்டி கொடுத்துட்றாங்க பிள்ளைய. ஸோ அந்த வகையில் வந்து இந்த பொருத்தம் அப்படிங்கிற விஷயத்தில் வந்து சம்மந்தி பொருத்தம் இருக்கணுங்கிறதே இல்லை. சம்மந்தி பொருத்தம் இல்லைன்னாலும் திருமணத்தை வந்து தாராளமாக செய்யலாம் அப்படின்னு ஒரு அமைப்பு உண்டு.
அடுத்தது வந்து அதிபதி பொருத்தம்ங்கிறது இல்லை, இல்லைனாலும் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருந்ததுன்னா ரொம்ப விசேஷம், ரொம்ப ஒத்து போயிடுவாங்கன்ற மாதிரியான அமைப்பு. ரெண்டாவது இன்னொரு விஷயத்தில் எடுத்துக்கிட்டால், பொண்ணுடைய வீட்டில் பொண்ணுக்கு வந்து நீங்கள் இத்தனை பவுன் தான் போடணும் அப்படின்னு இவங்க கேட்குறதாகட்டும், அல்லது எங்களால் இவ்வளோ தான் முடியும் அப்படின்னு சொல்கிறதாகட்டும், தெளிவாக பேசிட்டாங்கன்னா பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. சம அதிபதி பொருத்தம் இல்லாத ஒரு திருமணம் நடக்குதுன்னா இந்த விஷயத்தை கண்டிப்பாக கரெக்டாக பேசிடணும். நம்ம வரதட்சணை வாங்குறது ரைட்டு தப்பு அப்படிங்கிறத அதெல்லாம் ஒரு பக்கம் விட்டுருங்க. இந்த இதில் தொடுப்புனேன்னு வச்சா பின்னால் பிரச்சனைன்னு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. காட்டில் பேசிட்டா களத்தில் வழக்கு இருக்காதுன்னு ஒரு பழமொழி உண்டு கிராமப்புறத்தில். அது மாதிரி இந்த அதிபதி பொருத்தம் இல்லைங்கிற பட்சத்தில் நீங்கள் முன்னக்கூட்டியே பேசிடுறது தான் ரொம்ப தெளிவானது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் உண்டு. இதுக்கு அடுத்து வர்றதுங்கிறது வந்து ரஜ்ஜு பொருத்தத்தை சொல்லலாம். ரஜ்ஜுங்கிறது வந்து மாங்கல்ய பொருத்தம்னு சொல்லுவாங்க. ரெண்டு பேர்த்துக்குமான மாங்கல்ய பொருத்தத்தை குறிக்கிறது ரஜ்ஜு. நூறு பொருத்தம் இருந்தாலும் சரி, நூல் பொருத்தம்னு ஒன்று வேணும். அந்த நூல் பொருத்தம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, பேசாமல் அவர் ஒரு வாட்டி கிளம்பிட வேண்டியதான். அதுலேயுமே வந்து இன்னொரு கான்செப்ட் சொல்கிறாங்க, ஆரோகணம் அவரோகணம் பார்க்கணும் அப்படின்னு. ரெண்டும் ஒரே நூலாக வந்துருச்சுன்னா மாறி வரணும். ஒரே நூலாக வந்துருச்சுனாக்க ஒன்று மேலே ஏறுற நட்சத்திரம், இன்னொன்று கீழே இறங்குற நட்சத்திரம்னு டெக்னிக்கல் டேர்மில் ஒன்று சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் அது பரவலாக பயன்படுத்துறதில்லை. பொதுவாகவே வந்து தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும் தான். அதனால் விலக்கிறதுங்கிறது நல்லது ரஜ்ஜு இல்லைங்கிற பட்சத்தில். அதான் மாங்கல்ய பொருத்தம். எடுத்ததுமே ஜாதகத்தை வாங்கினதும் ஜோசியர் ஃபஸ்ட்டு அதான் பார்ப்பார், ரெண்டு பேர்த்துக்கு மாங்கல்ய பொருத்தம் இருக்கா, அதுக்கு அடுத்தது நாடி இருக்கான்னு பார்ப்பாங்க, ஆயுள் ரெண்டு பேர்த்துக்கும் கொடுத்து வச்சுருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க. ஸோ ஆயுள் பலமும் நல்லாயிருக்கு, மாங்கல்ய பலமும் நல்லாயிருக்கு, புத்திர பாக்கியமும் கிடைக்கும். பிரியாமல் இருந்துக்குவாங்கன்னா பிரச்சனை இல்லாமல் கல்யாணத்தை பண்ணுன்ட்டான், அவ்வளோதான் முடிஞ்சு வச்சு. இதான் திருமண பொருத்தம். அப்போ திருமண பொருத்தம் அப்படிங்கிறது வந்து இவங்களுடைய லைஃப் வந்து எந்த டைரெக்ஷனில் போக போகுது அப்படிங்கிறத வந்து நம்ம கரெக்டாக ஒரு முடிவு பண்ணுறதுக்கு அது வலுவான ஒரு ஆதாரமான டூலாக வந்து நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் வந்து இந்த திருமண பொருத்தம். அப்போ விவாக பொருத்தம் பார்த்து பண்ணுறது, அது காந்தர்வ விவாகம் ஆகட்டும், லவ் மேரேஜ் ஆகட்டும், அல்லது அரேஞ்சு மேரேஜ் ஆகட்டும், எதுனாலும் நல்லா தெரிஞ்சாலும் நாலு பேர்கிட்ட கேளுனா, அதிகமாக அறிஞ்சாலும் அஞ்சு பேர்கிட்ட கேளுனா. அதனால் ஒரு முறைக்கு இருமுறை நல்லா கலந்து ஆலோசித்து பொருத்தம் பார்த்து விவாகம் பண்ணுறதுங்கிறது பின்னால் வந்து பிரமாதமான ஒரு புத்திர பாக்கியத்துக்கும் அமைதியான ஒரு குடும்ப வாழ்க்கைக்கும் வழிவகுக்குங்கிறதுனால எல்லாத்தையும் பார்க்குற நீங்கள் பொருத்தத்தையும் பார்த்து திருமணம் பண்ணுறதுங்கிறது சால சிறந்ததுங்கிறது என்னுடைய கருத்து. அப்போ நம்ம நேயர்கள் வந்து ஆள் போல் தழைதழைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளை கிளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வாழ்க்கை என வாழ்த்தி அமைகிறேன். வணக்கம்.